பல ஆட்சிகளை பார்த்திருக்கின்றோம், ஆட்சிகளை கொண்டு வந்திருக்கின்றோம், மாத்தி மாத்தி ஓட்டு போடுறோம். ஆனா இன்னைக்குமே நம்முடைய தாய் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க இந்த இரண்டு அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை நான் சொல்றேன் கேள்வி. ஒரு அமைச்சர் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னாங்க, இந்த பகுதியிலே கள்ளச்சாராய சாவுகளை அதிகப்படுத்தியது. யார்? அண்ணன் மஸ்தான் அவர். மஸ்தான் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராய சாவு 22 பேர், மரக்காணத்துல 14 பேர், செங்கல்பட்டுல 8 பேர், 22 பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்திருக்கின்றார். இன்னைக்கு பெண்கள்லாம் ரொம்ப கோபமா இருக்குது. இந்த டாஸ்மார்க் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை கரையான் அரிப்பதை போல டாஸ்மார்க் அரிச்சிட்டு இருக்குது இல்லைங்களாங்கம்மா? கஷ்டப்பட்டு உங்களுடைய புருஷனோ மகனோ சகோதரனோ 500 ரூபா 600 ரூபா காட்டு வேலைக்கு எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சு பணத்தை கொண்டு வருவார். வீட்டுக்கு வருகின்ற வழியிலேயே டாஸ்மார்க்கார 200 ரூபா புடுங்கிடுறான். அரசுக்கு மட்டுமே டாஸ்மார்க் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது 44,000 கோடி. அரசுக்கு வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூடங்க, அதை விட அதிகமான வருமானம் டாஸ்மார்க் யாரு சாராயம் கொடுக்குறாங்களோ அந்த சாராய ஆலைக்கு வருகிறது. அண்ணன் TR Balu சாராய ஆலையை வச்சிருக்காரு. டெல்டா பகுதிக்கு கூட வந்தீங்கன்னா நானே அந்த ஆலையை உங்களுக்கு காட்டுறேன். அண்ணன் ஜெகத் ரட்சகன் திமுகவினுடைய MP சாராய ஆலை வைத்திருக்கிறார். யாராவது இல்லைன்னு சொன்னா என் கூட வாங்க, அந்த கம்பெனியை காட்டுறேன். இவர்கள் தயாரிக்கக்கூடிய சாராயத்தை விற்பதற்கு தமிழக அரசுக்கு டாஸ்மார்க் தேவைப்படுகிறது. டாஸ்மார்க்ல தீபாவளிக்கு முன்னாடி நாள் 2 நாளுங்க, தீபாவளிக்கு முந்தைய நாள் 2 நாள்ல மட்டுமே உலகத்துல எங்கேயுமே அந்த அளவுக்கு வித்திருக்க மாட்டாங்க. தமிழக டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்பட்ட காசு மட்டுமே 467 கோடி ரூபாய். நான் உங்களுக்கு சொல்றதுங்க, நான் மூச்சு முட்டை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மோடி ஐயா 76,000 பேர்த்துக்கு வீடு, மோடி ஐயா 2,66,000 பேர்த்துக்கு குடி தண்ணீர், மோடி ஐயா இலவச கழிப்பறைகள் விழுப்புரத்துல 2,48,000, சமையல் எரிவாயு சிலிண்டர் 1,30,000 மூச்சு முட்டை சொல்லிட்டு இருக்கிறாங்க. திமுக காரன் மூச்சு முட்டை என்ன சொல்றாங்கன்னு தெரியுங்களா? தீபாவளிக்கு முன்னாடி நாள் எங்க தளபதி ஆட்சியில 467 கோடி ரூபாய் சாராயம் வித்திருக்கோம். எப்படிப்பட்ட ஆட்சிகள் பாருங்க. இந்த இரண்டு ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையை பாருங்க. தண்ணி கொடுத்திருக்கிறோம், கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கிறோம், எரிவாயு சிலிண்டர் கொடுத்திருக்கிறோம், விவசாய பெருமக்களுக்கு நிதி கொடுத்திருக்கின்றோம் ஒரு பக்கம் நாம சொல்றோம். அவங்க வந்து ஏதோ சூப்பர் ஸ்டார் படம் 100 கோடி ரூபாய் வசூல் பண்ற மாதிரி நாங்க 467 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கோம். அதனால் தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் யாரும் கூட டாஸ்மார்க் இருக்கும் வரை தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த மனிதன் நடத்தக்கூடிய கடைசி சாராய ஆலை இருக்கும் வரை நீங்க திமுக ஓட்டு போடக்கூடாதுங்கம்மா. உங்க சகோதரனாக நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். நானும் இது போன்ற ஒரு சாதாரண கிராமத்துல தாங்க அம்மா பிறந்து வந்தேன். 32 வீடு எங்க கிராமம். விக்கிர